உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி பத்தி நாம பார்க்க போறோம். இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி காலையில 11:29 சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி நடைபெறுகிறது. இந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது குருவின் வீடான தனுசு ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி சனி பகவானின் வீடான மகர ராசிக்கு அந்த சுக்கிர பகவான் வர்றாரு. அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது மிதுன ராசிக்காரர்களுக்கு எந்த விதமான பலனை செய்யவிருக்கிறார் அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். இப்ப மிதுன ராசிக்கு எத்தனாம் இடத்துல அந்த சுக்கிரன் இருக்கிறாரு? 8ஆம் இடத்துல அந்த சுக்கிர பகவான் இருக்கிறார். அப்ப அந்த சுக்கிர பகவான் ஒரு ஜாதகத்துல எங்கெங்க இருந்தால் நல்லது, எங்கெங்க இருந்தால் கெட்டது, அதை இப்ப சொல்ற, நீங்க தெரிஞ்சுக்கோங்க. சுக்கிர பகவான் ஆப்பட்டது ஃபர்ஸ்ட் ராசியில் இருப்பது நல்லது, 2ஆம் இடத்தில் இருப்பது நல்லது, 3ஆம் இடத்தில் இருப்பது நல்லது, 4ஆம் இடத்தில் இருப்பது நல்லது, 5ஆம் இடத்தில் இருப்பது நல்லது, 6ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கக்கூடாது, 7ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கக்கூடாது, 8ஆம் இடத்தில் இருப்பது நல்லது, 9ஆம் இடத்தில் இருப்பது நல்லது, 10ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கக்கூடாது, 11ஆம் இடத்தில் இருப்பது நல்லது, 12ஆம் இடத்தில் இருப்பதும் நல்லது. அப்ப அந்த சுக்கிர பகவான் இருக்கக்கூடாத இடங்கள் என்ன? 6, 7, 10. இந்த 3 இடங்கள்ல சுக்கிர பகவான் இருக்கக்கூடாது. உங்களுக்கு எங்க இருக்கிறாங்க? 8வது இடத்துல. அப்ப அந்த 8ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறாங்க. அந்த சுக்கிர பகவானும் சனியுடைய வீட்டுல இருக்கிறாங்க. அந்த சனி பகவானும் புதனுக்கு நட்பு கிரகம். ஆனா இப்ப இந்த 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மிதுன ராசிக்காரங்களுக்கு அவங்களே எதிர்பார்க்காத திடீர் அதிர்ஷ்டங்களும் திடீர் திடீர்னு நல்ல விஷயங்களும் அதுல முக்கியமாக சுபகாரியங்களும் கண்டிப்பாக நடக்கும்.
காரணம், அந்த 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால. அந்த 8ஆம் இடத்துல இருந்து அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கிறாங்க, தனஸ்தானத்தை. அதனாலதான் திடீர் அதிர்ஷ்டம் சொன்ன நான். அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது உங்களுக்கு எந்த விதமான எந்த எந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கவிருக்கிறார் அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். இப்ப நீங்க கடந்த காலத்துல ஒரு பொண்ணு பார்த்தீங்க, அந்த பொண்ணு பிடிக்கல, குழப்பமா இருக்குது, முடிவு சொல்ல தெரியல, அதை பத்தி யோசனை பண்ணிட்டே இருக்கிறீங்க. ஆனா அந்த யோசனைக்கு ஒரு நல்ல முடிவு இந்த பீரியட்ல கிடைச்சிரும். அந்த பொண்ணையே கட்டிக்கலாம், அந்த பொண்ணே நல்லா இருக்குது அப்படிங்கிற தெளிவான முடிவு உங்க மனசுல வரும். அப்ப இந்த பீரியட்ல போய் பேசி முடிவு பண்ணி திருமணத்துக்கு டேட்டும் குறிச்சிருவீங்க. இது இந்த டிசம்பர் மாசத்துல கண்டிப்பா நடக்க போகுது. அது போக இப்போ ஒரு பக்கம் போய் பொண்ணு பாக்குறீங்க, அந்த பொண்ணு பார்க்கக்கூடிய இடத்துல அந்த பொண்ணு பிடிச்சிருக்குதா, மாப்பிள்ளைக்கு பொண்ணு பிடிச்சிருக்குதா, பொண்ணு மாப்பிள்ளைக்கு பிடிச்சிருக்குதா அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்கும் அந்த திருமண பாக்கியம் இருக்கிறதுனால கண்டிப்பாக மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிக்கும், பொண்ணை மாப்பிள்ளைக்கு பிடிக்கும். அப்ப எல்லாரும் கூடி ஒரு நல்ல நாள் பார்த்து நல்ல பேச்சு பேசுவீங்க, திருமணத்துக்கு நாள் குறிப்பீங்க. அப்ப தடைப்பட்ட திருமணங்களும் இந்த பீரியட்ல நடக்கும். கல்யாண வயசுல இருக்கிறவங்க இப்ப திருமணம் பண்ணோன்னு நினைச்சு ஒருத்தர் பொண்ணு பார்த்தாலும் இப்ப 4 பொண்ணு பார்த்து 7 பொண்ணு பார்த்து அதுக்கப்புறம் வாழ்க்கை அமையுது ஒரு சிலருக்கு. உங்களுக்கு அப்படியெல்லாம் போக வேண்டியதில்லை. ஃபர்ஸ்ட் பார்த்த பொண்ணு டக்குன்னு அமைஞ்சிரும். அந்த மாதிரியான யோகமான டைம் தான் இப்போ. இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சுகபோக வாழ்க்கை, உங்களுக்கு இந்த பீரியட்ல அதிர்ஷ்டமும் இருக்குது. அப்ப நீங்க இந்த டயத்துல கார் வாங்கலாமா? கண்டிப்பாக கார் வாங்குவீங்க. கார் வாங்குவோம்னு நினைச்சிருக்கவே மாட்டீங்க. திடீர்னு யோசனை பண்ணுவீங்க, இந்த பைக்கை கொடுத்துட்டு கார் வாங்கிக்கலாம், இல்ல பைக்கே இல்லை நம்ம வந்து பார்க்க போனா காரை புக் பண்ணிக்கலாம். அப்ப இந்த டயத்துல ஒரு நல்ல காரை புக் பண்ணிக்குவீங்க. ஒரு சிலராகப்பட்டது ஆடம்பர கார், விலை உயர்ந்த கார்களை கண்டிப்பாக வாங்குவீர்கள். வாங்கி உங்க மனசுக்கு அந்த சந்தோஷத்தை வரவழைச்சுக்குவீங்க. அப்ப அந்த கார் வாங்கிட்டு ஒரு இன்ப டூர் போறது, அந்த கார்ல போயிட்டு நல்லா என்ஜாய் பண்றது, இதெல்லாமே இந்த பீரியட்ல கண்டிப்பாக நடக்கும். அப்ப இந்த பீரியட்ல ஒரு சிலர் ஆகப்பட்டது தனக்கு பல நாளா இருந்த கடனை இந்த பீரியட்ல கட்டிட்டு உசப்பான்னு உட்கார்ந்து அந்த பெருமூச்சு விட்டுட்டு அந்த கடனை கட்டின சந்தோஷத்தை என்ஜாய் பண்ணுவாங்க.
பல வருஷமா கடனை கட்டவே முடியல. இந்த பீரியட்ல எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த கடனை கட்டியாச்சு. அந்த கடனை கட்டின சந்தோஷம், மன நிறைவு தன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் வரும். இப்ப அது எல்லாரும் சேர்ந்து அந்த சூழ்நிலையை கொண்டாடுவீங்க. இது போக பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு இடம் வாங்கணுமா, கண்டிப்பாக வாங்குவீங்க. ஒரு வீடு கட்டணுமா, கண்டிப்பாக கட்டுவீங்க. வீடு கட்டுறதுக்கு பாலக்கால் போடுவீங்க. இதுல ஏதாவது ஒரு விஷயங்கள் ஆகப்பட்டது இந்த பீரியட்ல நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அப்ப மிதுன ராசிக்காரங்கள் நீங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நல்ல நேர காலங்கள் சுக்கிர பகவானால உங்களுக்கு வந்தாச்சு. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு 5ஆம் இடத்து அதிபதி. இன்னைக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறாரு அப்படின்னா அது நல்லது. அது போக அந்த 8ஆம் இடத்துல குருவும் அந்த சுக்கிரனை பார்க்கறாங்க. அப்ப அந்த முழு சுபகிரகமான குரு பகவான் சுபகிரகமான சுக்கிரனை பார்ப்பது யோகம். அப்ப அந்த குரு பகவான் சுக்கிரனை பார்க்கறதுனால குழந்தை பாக்கியம், அதாவது மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு குழந்தை இல்லை, எங்களுக்கு கல்யாணமே 3 வருஷமாச்சு இன்னும் குழந்தையே நிக்கல, எங்களுக்கு 5 வருஷமாச்சு இன்னும் குழந்தையே இல்லை, எங்களுக்கு 7 வருஷமாச்சு இன்னும் குழந்தையே இல்லை, எத்தனையோ கோயில் குளத்துக்கு போயிட்டோம், யார் யார் என்னென்ன சொல்றாங்களோ எல்லாமே செஞ்சுட்டோம், இன்னைக்கு வரைக்கும் குழந்தை பாக்கியமே கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த குரு பகவான் தான் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கிறவர். அந்த குரு பகவான் ஆப்பட்டது 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவானையே பார்க்கறாங்க. அப்ப கண்டிப்பாக உங்களுக்கு அந்த புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த பீரியட்ல கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு இந்த டயத்துல தாராளமாக போகலாம். அப்ப நீங்க போற பர்பஸ் என்னவோ அது கண்டிப்பா சக்சஸ் ஆகும். இயற்கையாகவே ஒரு சிலருக்கு கரு நிக்கலாம். கல்யாணமான தம்பதிகளுக்கும் இந்த பீரியட்ல கரு நின்றுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சிக்குண்டான நாட்கள் டிசம்பர் 2ல இருந்து டிசம்பர் 28 வரைக்கும். அப்ப 26 நாட்கள். இந்த 26 நாட்களுமே உங்களுக்கு பொன்னான நாட்கள், அற்புதமான நாட்கள். அப்போ இந்த சமயத்துல இப்ப வெளிநாட்டுல சிங்கப்பூர்ல, மலேசியால, கனடால, ஆஸ்திரேலியால, யூகேல, இன்னுமே பல வெளிநாடுகள்ல இருக்கிறவங்க எல்லாருமே இப்போ வந்து மனதளவுல சந்தோஷப்பட்டு அவங்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்து அவங்களுடைய கடனை கட்டி வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைச்சு பிசினஸ்ல ஒரு படி உயர்ந்து இன்னைக்கு அந்த சந்தோஷத்தை படக்கூடிய சூழ்நிலைகள் அவர்களுக்கும் கண்டிப்பாக அனுபவிப்பாங்க. அப்ப இந்த பீரியட்ல பார்த்தீங்கன்னா எந்த குறையுமே இல்லை, கண்டிப்பாக நீங்க நல்லா இருப்பீங்க. அது போக இந்த சமயத்துல நீங்க ஒரு லாட்டரி வாங்கினாலும் அதுல கூட உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது. இல்லை ஷேர் மார்க்கெட்ல பணம் போட்டாலும் அதுலேயும் அதிர்ஷ்டம் இருக்குது. திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. கண்டிப்பாக இது நடக்கும். இது போக வயதானவர்களுக்கு எங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க, எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தையும் பெற்றுட்டோம், அந்த குழந்தைக்கு கல்யாணமும் பண்ணிட்டோம், பேரம் பேத்தியும் எடுத்துட்டோம், இப்போ எங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா, உங்களுக்கு தேவை இந்த 8ஆம் இடத்துல குரு சுக்கிரனை பார்க்கறதுனால உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நீங்கள் இதற்கு முன்னாண்ட உடம்புக்கு என்ன வைத்தியம் பார்த்துட்டு இருந்தாலுமே அந்த வைத்தியம் இந்த பீரியட்ல குணமாகும். அது போக உங்க மக்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு நல்லது நடக்கும், இல்லை உங்க பேரன் பேத்திகளுடைய வாழ்க்கையில ஏதாவது நல்லது நடக்கும். இதை பார்த்து உங்க மனசு சந்தோஷப்படும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில கிஃப்ட்டுகள் கண்டிப்பா கிடைக்கும். இதெல்லாமே பார்த்து மனசு பூரிக்கக்கூடிய டைம் உங்களுக்கு வந்தாச்சு. அதனால நேயர்களே, நீங்க எல்லாருமே நல்லா இருப்பீங்க. இதுல ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எல்லாரும் நல்லபடியாக வாழ்வதற்குண்டான காலகட்டம் இப்ப இருக்கிறது. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கும் இந்த பதிவை அனுப்பிச்சு வைங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல சுக்கிர பகவான் எந்த இடத்துல இருக்கிறாரு, நல்லா இருக்கிறாரா கெட்டு போயிட்டாரா அப்படிங்கிறத ஒரு முறை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கிறது நல்ல விஷயம். அப்படி பார்க்கணும்னு நினைச்சா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.